ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக்கில் வந்துட்டு கிராஸ் பீஸ் வச்சு எம்மிங் இல்லாமல் எப்படி ஸ்டிச் பண்ணுறதா பார்க்க போகிறோம். லைனிங் ப்ளவுஸ் பிட்டையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ரவுண்டு கழுத்தில் மட்டும் ஒரு ஆஃப் இன்ச்சு ஸ்டிச் பண்ணிவிடுங்க. மற்ற சுற்றியெல்லாம் நம்ம ஃப்ளாட் பண்ண தேவையில்லை. ஒரு ஆஃப் இன்ச்சு ஸ்டிச் பண்ணி அங்கங்கே வந்து நாச் கட் பண்ணிக்கோங்க. நாச் கட் பண்ணிவிட்டு ஒரு கால் இன்ச்சு மடித்து ஸ்டிச் போடுங்க. ஸ்டிச் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கச்சாவை வந்துட்டு அப்படியே கட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுனா, நம்ம இப்போ லைனிங்லேயே நம்ம ஸ்டிச் போட்டு விட்டுட்டோம்னா நம்மளுக்கு திடீர்னு அர்ஜென்ட்டாக ஜாக்கெட் தைக்கிறோன்னா டக்குன்னு தைச்சி கொடுத்துடலாம். எம்மிங் பண்ணுற அந்த இருபது நிமிஷம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் மிச்சமாகும். லைனிங்கை பொறுமையாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த கிரா ஒரு கால் இன்ச்சு ஸ்டிச் போட்டோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே லைனிங் மேலே வச்சு சுருக்கம் இல்லாமல் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக தைச்சிடுங்க. நம்ம எம்மிங் பண்ணும்போது கூட அந்த ரவுண்ட்லலாம் வந்து அப்படியே தூக்கிட்டு ஒரு உட்காராது, நல்லா நீட்டாக இருக்காது. இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணும்போது கேன்வாஸ் வச்சு தைச்ச ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். இந்த எட்ஜு வந்து ஆப்ஷனல் தான், வேணால் போட்டுக்கலாம். இல்லைன்னா சுற்றி ஃப்ளாட் பண்ணி அயன் பண்ணி விட்டாலே அந்த ரவுண்ட் நெக்கு நீட்டாக உட்காந்துரும். நெக் பீஸ் வச்ச ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.